வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க படத்தோட கதை கலையரசி. வாங்க கதைக்குள்ள போகலாம். வாணி ரஜினிக்கு பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறதுன்னு இப்படி பல கலைகளை சொல்லி கொடுக்கறாங்க. ஒரு நாள் ரஜினி அவங்க அப்பா முன்னாடி அவங்க வாணி கிட்ட இருந்து கத்துக்கிட்டத பாட்டு பாடி டான்ஸ் ஆடி காட்டுறாங்க. அப்ப பூலோகம் போயிட்டு திரும்பி வர்றார் திண்ணன். ரஜினி ஆடி முடிச்சதும் திண்ணன் கை தட்டிட்டு, சபாஷ், அருமையான இசை, அழகான காட்சி, அற்புதமான நடனம், உங்க மக இவ்வளவு சீக்கிரமா கத்துக்குவான்னு நான் நினைக்கவே இல்லைன்னு ஸ்லாகிச்சு சொல்றார் தின்னா. அதை கேட்டு சிரிச்சுட்டு, இது எல்லாம் வாணி கத்து கொடுத்ததுதான், நம்ம மண்டலத்துக்கு கலை வந்த பெருமை வாணிக்கு தானே தலைவர் சொல்ல, அவளை இங்க கொண்டு வந்த பெருமை எனக்குன்னு பெருமையா சொல்றார் தின்னா. உடனே ரஜினி, என்னப்பா இது, நான் எவ்வளவு சிரமப்பட்டு ஆடினேன், என்னை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லலையேன்னு சினுங்க, அதுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம தலைவர் முழிக்க, உடனே தளபதி, பெத்தவங்க புகழ்ந்தா போதாது, மத்தவங்க புகழணும் அப்படிங்கறதுனாலதான் தலைவர் சும்மா இருந்துட்டார்னு எடுத்து கொடுக்க, உடனே தலைவரும் ஆமா ஆமா அப்படின்னு அதையே புடிச்சுக்கிறார். இந்த பாட்டோட பேர் என்னன்னு தலைவர் ரஜினி கிட்ட கேட்க, உல்லாச பாட்டுன்னு வாணி சொன்னான்னு ரஜினி சொல்லிட்டு, இன்னமும் சோகம் கோபம் தாபம்லாம் இருக்குதான்னு ரஜினி சொல்றாங்க. உடனே தலைவர் ரொம்ப ஆர்வமா அப்படியான்னு கேட்டுட்டு, போ சீக்கிரம் அவகிட்ட கத்துக்கோன்னு அவர் சொல்ல, ரஜினி வாணிய பார்க்க போயிடுறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் தின்னா கிட்ட, தின்னா வாணிய சகல மரியாதையோட நம்ம அனுப்பி வைக்கணும்னு தலைவர் சொன்னதும் தின்னாவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுது. ஆனா எதையும் வெளியே காட்டிக்காம, அவளை அழைச்சிட்டு வந்த எனக்கு அனுப்பி வைக்கவும் தெரியும், நீங்க அதை பத்தி கவலைப்படாம இருங்கன்னு ஒரு மாதிரி லுக்கோட சொல்றார் தின்னா. ஆகட்டும் சொல்லிட்டு, மல்லன் எங்க அப்படின்னு தின்னா கிட்ட கேட்கிறார் தலைவர். பூலோகத்திலே இறந்துட்டான்னு தின்னா ரொம்ப சோகமா சொல்ல, அதை கேட்டதும் தலைவருக்கும் ஒரே துக்கம். பாவம், ஒரு வீரனை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, சரி நீ உன்னோட வேலையை கவனி, நான் இசை பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அங்கிருந்து புறப்பட்டு போயிடுறார். அதையெல்லாம் சரி, பறக்கும் தட்டுல இருந்து கீழே விழுந்த நம்ம ஹீரோ மோகனுக்கு என்னாச்சுன்னு தானே கேக்குறீங்க? சொல்றேன். மேல இருந்து கீழே விழுந்த மோகன் இடையில இருக்கிற இன்னொரு உலகத்துல போய் விழுந்துடுறார். ஒவ்வொரு உலகத்திலையும் புவியீர்ப்பு விசை, அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வேற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால மோகன் விழுந்த உலகத்துல ஒழுங்கா நடக்க முடியாம ஒரு மாதிரியா மிதந்துகிட்டே இருக்கார். அப்ப அங்க ஒரு கோமாளி ஒரு பேஞ்சோ மாதிரி இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சுக்கிட்டு அங்க பாட்டு பாடிக்கிட்டே வர்றார். இதுல என்ன ஆச்சரியம்னா, அவர் பார்க்க அப்படியே நம்ம ஹீரோ மோகன் மாதிரியே இருக்கார். அங்க மிதந்துகிட்டு இருக்கிற மோகனை பார்த்து, ஏ யாரு நீ அப்படின்னு அவர் கேட்கிறார். அந்த கோமாளியை பார்த்ததும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் பக்கத்துல போக ட்ரை பண்றார் மோகன். ஆனா முடியாம மோகன் கீழே விழுக, அந்த கோமாளிக்கு முதல்ல ஒண்ணுமே புரியல. ஏன் தடுமாறுற அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமாதான் மோகன் கிட்ட அவங்க உலகத்துல அணிகிற செருப்பு இல்லைங்கிறது அவருக்கு தெரியுது. ஓ, காலணிகள் இல்லையா, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்க அவர் வீட்டுக்குள்ள போறார். அதுக்குள்ள சும்மா இருக்காம மோகன் ஏறி தாவி அந்த கோமாளி இருந்த திசையை நோக்கி குதிக்கிறார். கோமாளி ஒரு பேர் ஷூஸ மோகன் முன்னாடி போட, ரொம்ப கஷ்டப்பட்டு மிதந்துகிட்டே வந்து ஒரு வழியா அந்த ஷூஸை மோகன் போட்டுக்கிறார். அந்த ஷூஸை போட்டதும் எப்பவும் போல நார்மலா மோகனால நடக்க முடியுது. அந்த கோமாளி கிட்ட போய் உங்க உதவிக்கு ரொம்ப நன்றின்னு மோகன் சொல்ல, அதுக்கு அந்த கோமாளி நீ எங்கிருந்து வர்ற அப்படின்னு கேட்கிறார். நான் பூமண்டலத்துல இருந்து வர்றேன்னு சொன்னதை கேட்டதும் கோமாளிக்கு பயங்கர ஆச்சரியம். பூமண்டலத்துல இருந்தா அப்படின்னு கேட்டுட்டு, உங்க மண்டலத்துல இருக்கிறத விட இங்க இழுக்கிற சக்தி ரொம்பவும் கம்மி அப்படின்னு சொல்றார். அதாவது அவர் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் சொல்றார். அதனால இது போல செருப்பு போடலைன்னா இப்படிதான் கஷ்டப்படணும், அதனால இந்த செருப்பை பத்திரமா வச்சுக்கோன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றார். அதுக்கு மோகன் சிரிச்சுக்கிட்டே, ஆமா நீங்க தமிழ் நல்லா பேசுறீங்களே, எங்க மொழி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்க, அதுக்கு அந்த கோமாளி எனக்கு 74 மொழிகள் தெரியும், அதுலயும் தமிழ் நல்லாவே தெரியும்னு அவர் சொல்ல மோகனுக்கு பயங்கர ஆச்சரியம். அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு, நீங்க யாருன்னு சொல்லலையே அப்படின்னு மோகன் கேட்கிறார். என்ன பார்த்தாலே தெரியலையா, நான் ஒரு ராஜா கோமாளி, கோமாளி ராஜா, கவலைகளோட எதிரி, இன்னமும் என்னை பத்தி தெரியணும்னா என் கூட என் வீட்டுக்கு வா அப்படின்னு மோகனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறார் அந்த கோமாளி. ஒரு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு டான்ஸ் ஆடிக்கிட்டே அவரோட வீட்டுக்குள்ள போறார் அந்த கோமாளி. வெளியே தயங்கி நிக்கிற மோகனை அவரோட வீட்டுக்குள்ள வர சொல்லிட்டு அவர் வீட்டுல ஒரு சுவர்ல இருக்கிற ஒரு ரோலை எடுக்க அதுல இருந்து ஒரு பெரிய பட்டயம் மாதிரி ஒண்ணு கீழே விழுகுது. இது எல்லாம் என்ன அப்படின்னு மோகன் கேட்க, இது எல்லாம் எனக்கு மேல் மண்டலத்துல கொடுக்கப்பட்டது, நான் இப்போ கீழ் மண்டலத்துக்கு போறேன், நீயும் வர்றியா அப்படின்னு கோமாளி கேட்க, வர்றேன், ஆனா என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கிறார் மோகன். அதுக்கு கோமாளி, பூமண்டலத்துல இருந்து ஒரு பெண்ணை இங்க கொண்டு வந்திருக்காங்களாம், அவ கலைகளோட அரசியாம், ஆடல் அழகியாம், பாடல் மோகினியாம், அவளோட போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்றாரு அந்த கோமாளி. அதை கேட்டதும் அது வாணியா தான் இருக்குங்கிறது மோகனுக்கு தெரிஞ்சிருச்சு. மோகன் அதை பத்தி யோசிக்க, கோமாளி என்ன நான் சொல்றது புரியுதா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு மோகன் பதில் எதுவும் சொல்லாம இருக்க, சரி நீ இங்க உட்கார், நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிட்டுட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறார் கோமாளி. அவர் உள்ள போன உடனே மோகன் சந்தோஷமா, என்னோட முயற்சி வீணாகல வாணி அப்படின்னு ஆனந்தப்படுறார். அதே நேரம் வாணி ரஜினி கிட்ட, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நான் கத்து கொடுத்துட்டேன், இதுக்கு மேல என்னோட சொந்தக்காரங்களை பார்க்காம இருக்க முடியாதுன்னு கவலையோட ரஜினி கிட்ட வாணி சொல்ல, உங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு தான் என்னோட அப்பா ஏற்பாடு செய்யறாருன்னு ரஜினி சொன்னதை கேட்டதும் வாணிக்கு பயங்கர சந்தோஷம். உண்மையாவா அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கும் போது அங்க தின்னா வந்து, வாணி இப்ப போக கூடாதுங்கிறது தான் தலைவரோட கட்டளை அப்படின்னு சொல்றார். ஏன்னு வாணி கோவமா கேட்க, மேல் மண்டலத்துல இருந்து ஒரு கோமாளி வர்றான், உனக்காக நடக்கிற கலை விழால நீ அவன் கூட போட்டி போட்டு வெற்றி பெறணும், அதுக்கு அப்புறமா போகலாம் அப்படின்னு சொல்றார் தின்னா. அந்த வெற்றிக்காக என் வேதனையை பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு வாணி சொல்ல, இந்த அறைக்குள்ளே இருந்தா வேதனையா தான் இருக்கும், வா அப்படின்னு கூப்பிடுறார் தின்னா. எங்கன்னு வாணி கேட்க, வெளி உலகத்தையும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு விசைய அவர் திருப்ப ஒரு கதவு திறக்குது. வினோத வீடுகள், விஞ்ஞான சாகசங்கள் அப்படின்னு அவர் பாட்டுக்கு அவரோட உலகத்தை பத்தி புகழ்ந்துட்டு திரும்பி பார்த்தா அங்க வாணியும் இல்ல, ரஜினியும் இல்ல. அவர் விசைய திருப்ப ஆரம்பிக்கும் போதே வாணி அங்கிருந்து கிளம்ப அவங்க பின்னாடியே ரஜினியும் போயிடுறாங்க. அதே சமயம் கோமாளியோட வீட்டுல சாப்பாடு எடுக்க போன கோமாளி ஒரு பெரிய தாமரைப்பூ கிண்ணத்துல பல மாத்திரைகளை சாப்பாடுன்னு கொண்டு வந்து கொடுக்கிறார். சிரிச்சுக்கிட்டே சாப்பிடு அப்படின்னு மோகன் கிட்ட அவர் சொல்ல, இதையான மோகன் ஒரு மாதிரியா அதை எடுத்து பாக்குறார். ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத்திரையை எடுத்து இதுல 2 இரும்பு சத்து இருக்கு, இன்னொரு மாத்திரையை எடுத்துட்டு இதுல பல உலோக சத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி வாயில போட்டுக்கிறார் கோமாளி. மோகனும் அந்த மாத்திரையை எடுத்து வாயில போட்டுக்கிறார். இந்த காலத்துல நம்ம சப்ளிமெண்ட் சாப்பிடுறத அப்பவே சொல்லிட்டாங்க பாத்தீங்களா? அதோட சாப்பிடுறது முடிஞ்சிடுது. சரி புறப்படு அப்படின்னு சொல்லிட்டு மோகனை கூட்டிட்டு வெளியே போய் வெயிட் பண்றார். அப்ப திடீர்னு அங்கிருந்து ஒரு எரிகோளம் அவங்கள நோக்கி வருது. மோகன் கிட்ட அதோ பார் எரிகோளம் அப்படின்னு காட்ட மோகன் பயந்து போய் ஒரு பள்ளத்துக்குள்ள ஒளிஞ்சுக்கிறார். ஆனா அங்கேயே நின்னுகிட்டு இருந்த கோமாளி மேல அந்த எரிகோளம் விழ மின்னல் தாக்குன மாதிரி அவர் கருகி விழுந்துடுறார். கண்ணை திறந்து விழுந்து கிடக்கிற கோமாளி கிட்ட போய் பாக்குறார் மோகன். அங்க பார்த்தா அவர் எரிஞ்சு கறிக்கட்டையா கிடக்கிறார். கோமாளியோட உடம்ப பார்த்து, நண்பா உனக்கு இப்படிப்பட்ட பரிதாப முடிவா வரணும், உன்னோட துணையால என்னோட வாணிய கண்டுபிடிக்கலான்னு மனக்கோட்டை கட்டி வச்சிருந்தேனே அப்படின்னு சொல்லி அழுதுட்டு, வாணி இனி உன்னை நான் பார்க்கவே முடியாதா அப்படின்னு அழுகிறார் மோகன். இப்படி ஆயிடுச்சே, மோகனும் வாணியும் எப்படி மீட் பண்ணுவாங்க? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.